புதிய இடத்திற்கு செல்லும் பலரும் அந்த இடத்தை அடைய தங்களது ஸ்மார்ட் போனில் கூகுள் மேப்பை பயன்படுத்துகின்றனர். கூகுள் மேப்பில் உள்ள லொகேஷன் ஷேரிங் வசதி மூலம் திருடப்பட்ட ஓய்வு பெற்ற பி எஸ் என் எல் அதிகாரியின் செல்போனை அவரது மகன் மீட்டுள்ளார். லைவ் லொகேஷன் ஷேரிங் ஆப்ஷன் போனை கண்டுபிடிக்க உதவியது எப்படி? கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த ராமன்புதூர் பகுதியை சேர்ந்தவர் ராஜபகத். இவர் தொழில்நுட்ப வல்லுநராக வேலை செய்து வருகிறார். இவரது தந்தை பழனிசாமி ஓய்வு பெற்ற பி எஸ் என் எல் அதிகாரியாக இருந்து வருகிறார். மேலும் அவர் சி ஐ டி யு தொழிற்சங்கத்திலும் இருந்து வருகிறார். நேற்று அதிகாலை நாகர்கோவிலிருந்து திருச்சி செல்வதற்காக கச்சேகுடா எக்ஸ்பிரஸ் ரயிலில் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஏறியுள்ளார். ரயிலில் பெரிய அளவில் கூட்டம் இல்லாத நிலையில் அவருடன் ஒரு நபர் குடிபோதையில் நாகர்கோவிலில் ரயிலில் ஏறியதாக கூறப்படுகிறது. ரயில் திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்தது. கோவில்பட்டி அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது பழனிசாமியின் பை மற்றும் பையில் வைத்திருந்த தொலைபேசியை காணவில்லை. டிடிஆரிடம் புகார் அளித்தவர் அருகில் இருப்பவரிடம் தொலைபேசியை வாங்கி தனது மகனுக்கு தகவல் சொல்லியுள்ளார். தந்தையின் போனிலிருந்த கூகுள் லொகேஷன் ஷேரிங் டிராக்கர் மூலம் பார்த்தபோது போன் திருநெல்வேலி பகுதியில் இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் நோக்கி லொகேஷன் வேகமாக நகர்ந்தது. அதை வைத்து செல்போன் திருடிய நபர் திருநெல்வேலி சந்திப்பில் ரயிலிலிருந்து இறங்கி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறி நாகர்கோவிலில் திரும்புவது தெரிய வந்தது. உடனே நாகர்கோவில் ரயில் நிலையம் சென்ற பகத் திருடனை அடையாளம் காண முயன்றுள்ளார். ஆனால் அங்கு கூட்டம் அதிகமாக இருந்ததால் திருடனை பிடிக்க முடியவில்லை. லொகேஷனை பின்தொடர்ந்த ராஜபகத் இறுதியாக நாகர்கோவில் பேருந்து நிலையத்தில் வைத்து திருடனை பிடித்துள்ளார். உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். போலீசார் வந்து விசாரித்த போது திருடன் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. திருடனிடமிருந்து திருடிய தொலைபேசி, ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம், சார்ஜர் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது.
கூகுள் மேப்ஸ் அப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஃபோனில் கூகுள் மேப்ஸ் எல்லாருமே நம்ம பயன்படுத்துவோம். எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதில் எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத நாங்கள் ஷேர் பண்ணியிருப்போம். என்னுடைய லொக்கேஷன் எங்கள் அப்பாவுக்கு தெரியும், எங்கள் அப்பாவுடைய லொக்கேஷன் எங்கள் அம்மாவுக்கு தெரியும். அப்படி எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் போட்டு விட்ருப்போம். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் நாங்கள் வெளியூர் அடிக்கடி போயிட்டு வரும்போது நாங்கள் எந்த இடத்துல இருக்கிறோம், நாங்கள் வந்துட்டோமா, எப்போ வந்து ட்ரெயின் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பிக்கப் பண்ணுறது, பஸ் ஸ்டாண்டுக்கு எப்போ வந்து பிக்கப் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு இதில் நாங்கள் அதை ஷேர் பண்ணி வச்சுருப்போம். அந்த இதில் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ஃபோனை திருடுனதுனால திருடினதை எங்கள் அப்பா கூட உள்ள ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு ராத்திரி கால் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு மீட்டர் அக்யூரஸியில் ரொம்ப கிளியராக ஒரு டீ கடைக்கு முன்னால் அந்த ஃபோன் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய ஃபோனில் காட்டுச்சு கூகுள் மேப்ஸில். அப்போ அந்த டீ கடை பக்கத்தில் நான் போகும்போது ஒரு ஆள் ஷோல்டர் பேக்கு போட்டுட்டு கண்டக்டர்கிட்ட பேசி, நிறைய கண்டக்டர்ஸ் எல்லாம் அங்கே டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கண்டக்டர்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது நான் அந்த ஆள்கிட்ட போயிட்டு ப பின்னால் அந்த ஆளுடைய பேக்கை பார்த்தேன். பார்த்தபோது எங்கள் அப்பா வந்து ரிட்டையர்டு பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி, பழனிசாமின்னு பேர். அவங்களுடைய அவங்க வந்து யூனியனில் இருந்ததுனால அந்த யூனியன் லோகோலாம் அதில் இருந்தது, சிஐடியூ லோகோ அதில் இருந்தது. அப்போது பின்னால் இருந்தபோது இதை பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்டும் அங்கே தேடிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டேன். அவங்க அந்த பக்கமாக கவர் பண்ண, நான் இந்த பக்கமாக பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேருமே அவங்க ஆளை பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு உனக்கு இந்த பேக்கும் இதுவும் எங்கேருந்து வந்தது அப்படின்னு நாங்கள் கேட்ட உடனே மாட்டிக்கிட்டாங்க.
கூகுள் மேப்பை பயன்படுத்தி ஒரு க்ரைமை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பேர் அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து பயன்படுத்தியிருக்கவே மாட்டோம். கூகுள் மேப்பில் போய் பார்த்திங்கன்னா ஷேர் your location with the நெ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஷேர் your locations வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த கான்டாக்டுக்கோ இல்லை இமெயில் ஐடிக்கோ யாருக்காவது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சோம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு நம்மளோட லைவ் லொக்கேஷன்ஸ் வந்து ரிலே ஆகிட்டு இருக்கும். அந்த லைவ் லொக்கேஷன்ஸை வச்சு தான் நம்ம வந்து எங்கே மூவ் பண்ணுறோம், எது பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எஸ்எம்எஸ்ஸாவோ இமெயிலாவோ இந்த மாதிரியான இதில் வந்து அந்த லிங்க் ஷேர் ஆகும். அந்த லிங்க் இது பண்ணாக்க நமக்கு வந்து இது பண்ணலாம். அது வந்து நம்ம டைம் நம்ம செட் பண்ணலாம். மேக்ஸிமம் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. இதை வச்சு தான் இந்த இப்போ அண்மையில் நடந்த திருநெல்வேலி ட்ரெயின் சம்பவத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
திருடன் குடிபோதையில் இருந்ததால் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். தொலைபேசி கிடைத்ததால் ராஜபகத் அவர் மீது புகார் அளிக்கவில்லை. வெளியூர் செல்லும் நபர்கள் தங்கள் நெருங்கிய உறவினர்களுக்கு கூகுள் மேப்பின் லொகேஷன் ஷேரிங் வசதியை பயன்படுத்தி லொகேஷனை ஷேர் செய்தால் எங்கு இருக்கிறோம் என்பதை உறவினர்கள் அறிய முடியும். மேலும் இதுபோன்று திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றாலும் போனை கண்டுபிடிக்க வசதியாக இருக்கும் என போனை மீட்ட தொழில்நுட்ப வல்லுநரான ராஜபகத் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.